அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் 30. ஆடையிலே பண விரயம் அவதிப்படும் குடும்பம். ஆடையிலே பண விரயம் அவதிப்படும் குடும்பம். ஆசையும் அடங்கவில்லை பெண்களின் குணம். கணவனும் அழுது புலம்புறான் தினம். மனைவியும் மாறவில்லை குடும்பத்தில் சினம். நகை சீட்டு போட்டிருந்தால் தங்க நகை சேர்ந்திருக்கும். வீடு வாசல் கட்டிவிட்டா வாடகையும் வந்து உதவும். இட வாங்கி போட்டிருந்தால் நல்ல விலை கிடைக்கும். வங்கியிலே சேமிச்சா வட்டி பணம் உயரும். பண்டிகை நாட்களிலே புது புடவை வாங்குறாங்க. திருவிழா குடும்ப விழா புது டிசைன் வாங்குறாங்க. திருமண நாள் பிறந்த நாள் புத்தாடை கொண்டாட்டம். அலமாரி பீரோக்குள் ஆடைகளோ குவிந்திருக்கும். கைமாத்தா வாங்கிய கடன் கட்ட முடியல. நகை வைத்த வட்டி பணம் கட்ட முடியல. அன்றாடும் வீட்டுப் பொருள் தேவை பூர்த்தி ஆகல. கணவன் கொண்டு வரும் வருமானம் பத்தல. ஆடையிலே பண விரயம் அவதிப்படும் குடும்பம். நன்றி.